இன்றைக்கு காற்றுகளில் வலிமை மிகுந்ததும் அபூர்வமான பலன்களை கொடுக்கக்கூடியதுமான சில காற்றுகளை பற்றியும் அதனுடைய வலிமையை பற்றியும் அது கொடுக்கக்கூடிய பலன்களை பற்றியும் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இதெல்லாம் சித்தர்கள் ஆதியில் மக்களுக்காக உலகத்துக்கு சொன்ன அற்புதமான ரகசியங்கள். இன்றைக்கு ஒரு காற்றை பற்றி அதனுடைய வலிமையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன அப்படின்னா தனஞ்செயன். குருவே சரணம். இன்றைக்கு காற்றுகளில் வலிமை மிகுந்ததும் அபூர்வமான பலன்களை கொடுக்கக்கூடியதுமான சில காற்றுகளை பற்றியும் அதனுடைய வலிமையை பற்றியும் அது கொடுக்கக்கூடிய பலன்களை பற்றியும் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இதெல்லாம் சித்தர்கள் ஆதியில் மக்களுக்காக உலகத்துக்கு சொன்ன அற்புதமான ரகசியங்கள். இன்றைக்கு ஒரு காற்றை பற்றி அதனுடைய வலிமையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன அப்படின்னா தனஞ்செயன். இதை நாம் பல முறை பேசியிருக்கிறோம். இருந்தாலும் கூட ரத்தின சுருக்கமாக அழகுபட இன்னைக்கு பேச போகிறோம். இந்த தனஞ்சயன்கிற காற்று தான் ஒரு கரு உருவாகும் பொழுது முதன் முதலில் கரு என்ற பெயரில் உள்ளே நுழையக்கூடியது தனஞ்செயன். இந்த தனஞ்சயன்கிற காற்று வந்ததுக்கு அப்புறம் தான் பிற காற்றுகள் எல்லாமே உள்ளே வருது. சரி, இந்த உடம்புலேருந்து உயிர் பிரிஞ்சு போகிறதுக்கு அப்புறம் எல்லா காற்றுகளும் தன்னுடைய பணியை முடிச்சுட்டு வெளியில் போனதுக்கப்புறம் இறுதியாக இந்த சரீரத்தை விட்டு வெளியில் போகிறது தனஞ்சயன் தான். அப்போ முதலில் உள்ளே நுழைபவன், இறுதியாக கடைசியாக வெளியே செல்பவன் அந்த காற்றுக்கு பேர் தனஞ்சயன். அதுக்கு ஏன் தனஞ்சயன்னு பேர் வைக்கிறாங்கன்னா, தனம் அப்படின்னா மங்களகரமான அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அழகா எரியிற தீபத்துக்கு பேரும் தனம், பெண்களுடைய மார்பகத்துக்கு பேரும் தனம், இறைவனுக்கு பேரும் தனம், அருட்பெரும் ஜோதிக்கு பேரும் தனம், சொக்க தங்கத்துக்கு பேரும் தனம், கஸ்தூரி மஞ்சளுக்கு பேரு தனம், பசுவும் கன்றும் சேர்ந்தால் தனம், வசம்பினுடைய பெயர் தனம். இப்படி தனத்திற்கு மங்களகரமான பொருளாதாரத்திற்கு பேரும் தனம். இத்தனைக்கும் ஒரே பேரு தனம். அப்ப சித்தர்கள் என்ன பண்றாங்க, இதுல எதை கேட்டாலும் தரக்கூடிய தகுதி அந்த தனஞ்சயன்கிற காற்றுக்கு இருக்கிறதுனால அதுக்கு பேர் வைக்கும் போதே நீங்க எதை கேட்டாலும் கொடுக்கும் வல்லமை இதற்கு இருக்கு, அதை புரியறதுக்காக வேண்டி நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி ஒரு பேர் வைக்கிறேன், தனம் ஜெயன், இதை எல்லாத்தையும் ஜெயிச்சு கொடுக்குறவன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அந்த காற்றினுடைய வலிமையை அடையாளப்படுத்தும் விதமாக அதுக்கு தனஞ்சயன்னு பேர் வைக்கிறாங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த த பொதுவாகவே சித்தர்கள் நமக்கு ஒரு அழகழகான குறிப்புகள் கொடுத்துட்டு போவாங்க. என்னென்னா, ஒன்றை ஸ்டிமுலேட் பண்ணணும், அதாவது தூண்டணும், இயக்கணும் அப்படின்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பொருட்கள் இந்த பூமியில் இன்னொன்று இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தனஞ்சயன் காற்று அதிக ஆற்றலுடன் நிறைந்துள்ள சில பொருட்களும் இந்த பூமியில் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, வசம்பு, சொக்க தங்கம், கஸ்தூரி மஞ்சள், பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய உபபொருட்கள், அதாவது கோஜலம், கோமியம், சாணம், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய பால், இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த தனஞ்சயனை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய அந்த ஆற்றல் நிறைஞ்சிருக்கும். வசம்பில் இருக்கும், கஸ்தூரி மஞ்சளில் இருக்கும், சொக்க தங்கத்தில் இருக்கும். இது தனஞ்சயன் அப்படிங்கிற காற்றை அதிகப்படியாக ஸ்டிமுலேட் பண்ணி தரக்கூடிய ஒரு சப்போர்ட்டிவான பொருட்கள். இந்த தனஞ்சயன் அப்படிங்கிற காற்றை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பீஜம் இருக்குது. தனஞ்சய பீஜம்னு அதுக்கு பேர். அது என்னன்னு கேட்டிங்கன்னா ரீங்கு, ரீ இங்கு, ரீங் அப்படிங்கிற பீஜம் தனஞ்சயனுக்கான பீஜமாக சித்தர்கள் குறிப்பிடுறாங்க. இந்த தனஞ்சயனுக்கான ஆளுமை நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேரம் இருக்குது. இந்த தனஞ்சயன் காற்று ஸ்பெஷலாக தன்னுடைய ஆளுமையை இந்த பூமியின் மீது காட்டக்கூடிய, நம் உடலின் மீது காட்டக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அவருடைய பேராலே அந்த அந்த நேரத்துக்கு பேரும் வச்சுருக்காங்க, தனஞ்சய முகூர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், தனஞ்சய முகூர்த்தம்னு ஒரு முகூர்த்தம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பேர் சொன்னால் டக்குன்னு உங்களுக்கு புரியும், பிரம்ம முகூர்த்தம்னு அதுக்கு பேர். அந்த அதிகாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரம். ஒரு முகூர்த்தம்னா ஒன்றரை மணி நேரம். அந்த நாலு முப்பது முதல் ஆறு மணி வரையிலான நேரத்திற்கு பிரம்ம முகூர்த்தம் அல்லது தனஞ்சய முகூர்த்தம்னே பேர். மீதமுள்ள நேரங்களிலெல்லாம் அமைதியாக சைலண்ட் மோடில் கிடக்கக்கூடிய தனஞ்சயன் அந்த ஒன்றரை மணி நேரம் ரொம்ப ஆக்டிவாக இருப்பார். அதனால தான் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பயிற்சிகள் செஞ்சாலோ பிரார்த்தனைகள் வச்சாலோ எளிமையாக நடந்துருன்னு சொல்கிற காரணம், எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்ட தனஞ்சயன் அப்போ ஆளுமையில் இருக்கிறார் அப்படிங்கிறதுனால. நல்லா கவனிச்சுக்கோங்க. தனஞ்சயனுக்கான பெயர் காரணம் சொன்னேன், தனஞ்சயன் ஆளுமையில் இருக்கக்கூடிய தனஞ்சயனுடைய ஆற்றலை தூண்டி தரக்கூடிய பொருட்களை சொன்னேன், தனஞ்சயனுக்கான பீஜத்தை சொன்னேன், தனஞ்சயனுக்கான ஆளுமை நேரத்தையும் சொன்னேன். தனஞ்சயனை பயன்படுத்தினால், தனஞ்சயனை வணங்கினால் கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னு தெரியணும் இல்லையா? ஒரு மனிதனால் இந்த உலகில் சாதிக்க முடியாதது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இது நடத்தி கொடுக்கும் அது நடத்தி கொடுக்கணும் இல்லை, எதையும் நடத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த தனஞ்சயனுக்கு இருக்குது. அதை பயன்படுத்துகிற நுணுக்கம்தான் நமக்கு தெரியணும். ஒரு வகையில் நம்ம Bogar சித்தாந்த சபையானது இந்த தனஞ்சயன்கிற காற்று, தனஞ்சயனுக்கு ஒரு வர்ணம் வேற இருக்குது. பொன்னிறத்தில் சிவப்பு கலந்தாற் போல அந்த தனஞ்சயன் காற்றினுடைய வர்ண வர்ணம் இருக்குதுன்னு சித்தர்கள் சொல்றாங்க. நம்ம Bogar சித்தாந்த சபை அந்த பொன்னிறத்தில் சிவப்பு கலந்தாற் போல வர்ணத்தையும் நிரூபித்து காட்டுறோம் பயிற்சியின் மூலமா. இந்த தனஞ்சயன் காற்றை ஸ்டிமுலேட் பண்றதுக்கான முயற்சியையும் பயிற்சியையும் நிரூபித்து காட்டி நம்ம செயல்படுத்திக்கிட்டும் வர்றோம். இந்த தனஞ்சயன் காற்று இப்படித்தான் இருக்கும், இந்த தயன் தனஞ்சயன் காற்றை இப்படி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கண்ணை திறந்து பார்த்தா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறத பார்க்க முடியும், இந்த தனஞ்சயனை எப்படி பயன்படுத்தினா வெற்றிகள் கிடைக்குங்கிறத நம்ம சபை ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸோட ப்ரூஃபோட உங்களுக்கு நிரூபிச்சும் காட்டிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ தனஞ்சயனை பயன்படுத்துறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட சித்தர்களுக்கு அடுத்து நமக்கு தெரியுது அப்படின்னா பிராப்த கூறுன்னு தான் சொல்லணும். ஏன்னா உலகம் தனஞ்சயனை பற்றி பெருசாக பேசவே இல்லை. எல்லாத்தையும் பற்றி பேசினாங்க, ஆனால் தனஞ்சயனை பற்றி பேசலை. தனஞ்சயனை பல இடங்களில் சித்தர்கள் ஒரு மறைபொருளான பேர்களில் குறிப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆதிசேஷன், பிரம்மன் இப்படிங்கிற பேர்ல எல்லாம் ஆதிநாயகன் என்னென்னவோ பேரில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அதை வேற ஏதோ கற்பனை பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் அவை அத்தனையும் தனஞ்சயனுக்கான மறுபெயர்கள். அவ்வளவு வலிமையான தனஞ்சயனை ஒவ்வொருவரும் கொண்டாடத் தொடங்கினால், பயன்படுத்த தொடங்கினால் வாழ்க்கை என்பது அவர்களுக்கு பிடித்தது போல கொண்டாட்டம் மிகுந்ததாகவே இருக்கும். குருவே சரணம்.